Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நேந்திரம் பழம் வச்சு ஒரு சூப்பரான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு நேந்திரம் பழம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் ஜாரில் போட்டுக்கலாம். இதோட ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், நாலஞ்சு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பழம் நல்லா அரைப்பட்டாலே போதும். இந்த அளவு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காகட்டும். இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இந்த அளவு நல்லா திக்கானதும் இதோட கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பழம் நல்லா இனிப்பாக தான் இருக்கும், அதனால் சர்க்கரை பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கால் கப் அளவு ரவை சேர்த்துருக்கோம், அதுக்கு அரை கப் அளவு பால் கரெக்டாக இருக்கும். இது நல்லா திக்காகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவு நல்லா திக்கானதும் இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இந்த அளவு நல்லா திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு உருண்டையாக வச்சுக்கலாம். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இந்த அளவு வெந்ததும் இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நேந்திரம்பழ ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.